இந்த கெடாரி தாண்டா எதிர்த்து அடிக்கிறது.
ஏண்டா அலையசா பல்லா குலவி தம்பி திருக சும்மா கிடக்கு கொலை. ஏண்டா நீ என்னடா புடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்க? சரி செய்யுங்க, பண்ணுங்கடா.
ஆனா பொம்பளை மூஞ்சே பார்க்காத ஒரு மாமாத.
இங்க பாரு, இங்க பாருமா, என்ன ஆள் வந்து நிக்கிற கூட தெரியாம கொஞ்சம் கூட மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்க.
அவருக்கு பிடிக்காது இப்பெல்லாம்.
என்ன மரியாதை இல்லாம?
இல்ல ஒரு ஆம்பளை வந்து நிக்கிறேன் மரியாதை அவனை புடிச்சு இழுத்து கிடக்குற நீ.
அவங்களும் ஆம்பளை தானே.
ஆம்பளை தானா?
உங்கள்கிட்ட நீ முன்னாடி எச்சவர் பின்னாடி அடிச்சுட்டு போறாரு, இவ்வளவுதான் வித்தியாசம்.
என்னதான்டா முடியும்? சரி விட்டு, அடுத்த ஒருத்தன் வாரம் தள்ளி நின்று போகட்டாமே.
என்ன விட
ஏண்டா கற்பழிச்சு போடாம போங்கடா, எனக்கு குட்டியாந்துக்கிறா டான்ஸ்கார புள்ள.
எல்லாரும் ஒரு முடிவாதான் வந்திருக்கீங்க.
சரி விடுமா, இங்க வாமா இங்க.
என்ன விட
அம்மா தன்னந்தனியா ரோட்ல இருந்து ஆடி பாடிக்கிறா, நல்ல பிள்ளையா தெரியுது.
ஏ உன் பழக்க வழக்கம் சரியில்லை.
ஆனா உன் பழக்க வழக்கம் சரியில்லையே. என்கிட்ட பேசத்தான் உன்னைய கூட்டியாந்துருக்கு.
யாரு எனக்கிட்ட பழக்கத்தான் உன்னே கூட்டிட்டு இருக்கு.
கண்டாருக்கிட்ட போறதுக்கு இங்க கூட்டியாது உன்னைய.
அவங்கள்ட்ட மட்டும் உன்னே கூட்டி வரேன் நானு.
நீ என்ன பொம்பளையா குறுக்கியா அன்னைக்கு?
என்ன ஆம்பளை பொறுக்க போயிடாத.
சந்தியத்துல சவுடால ஏன்ட்ட பேசக்கூடாது.
இந்த சவுடாலாம் என்கிட்ட பேசாத.
ஐயா என்ன பொம்பளை மாதிரி பேசாலும் பொறிக்கு மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா? இருக்கு இருக்கு.
ஏன்னா நீ ஆம்பளை மாதிரி பேச பக்கம் குடுகுடு மாதிரி பேசிட்டு இருக்க.
ஆம்பளை வந்திருக்க கொஞ்சம் மரியாதையா பேசுமா.
பொம்பளை வந்திருக்கா என்ன மரியாதை?
பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கறது எனக்கு அவசியமே கிடையாது.
ஆம்பளைக்கு மரியாதை இருக்கு, எனக்கு கூட அவசியம் கிடையாது.
எனக்கு அடங்கி நீ போகணும். இன்னைக்கு இன்னைக்கு உன் வெண்ணெய் அடிக்காம உன்னை விட மாட்டேன் நானு.
எனக்கு அடங்கி நீ போயா. யார் இன்னைக்கு உன் கொட்டையா அக்க போக மாட்டேன் மணிக்க.
கொட்டையாக்காம விட மாட்டியா? ஏன்னா டான்ஸ குட்டியானா ரவுடியா குட்டியாந்துருக்கே.
பவனார பையன் பக்கம் கிறுக்கு பையன் கூட விட்டுக்கீங்க.
இது அத்துக்கொண்டே நீ என்ன பண்ண போற? ஊருக்கு ஓடி சாப்பிட போறியா?
யார் ஊராடு உங்க அப்பத்தா கொடுப்பேன்.
கொஞ்சம் இருமா வர்றேன். ஏன் இப்படி எல்லாம் பேசுனா நீ?
ஏன் நீ அப்படி பேசுற?
ஒரு ஆம்பளை கிட்ட கொஞ்சம் பக்குவமா பேசு, அப்பதான் எனக்கு நோக்க வர்றேன்.
நீனு ஒரு பொம்பளை கிட்ட பக்கமா
உன்கிட்ட பேசினாலும் அப்படியே மயிலுதான் விளங்க முடிய.
அப்படியே நீங்க உங்ககிட்ட பேசினா அப்படியே ரெண்டா பொழந்து போயிருப்பாரு.
வாய பத்தியா நான் பண்ணி பீதின மாதிரியே இருக்கு.
ஐயா அது வாய பாருங்க, மூத்திர முடிச்சு கட்டி மாதிரி வச்சுக்கிட்டு.
மூத்திரம் கொஞ்சம் கண்டுபிடி ஏன் மாதிரி இருக்கா? ஏன் என்ன பேச்சுக்கு பேச்சு பேச அவன் மண்டை வெடிச்சு போயிட்டு மாதிரி ஏன்னு கேட்கிறேன்.
யாரு? ஏன் நீங்க பேச்சு பேச வேண்டிய உங்க மண்டைக்குள்ள இருக்க மூளை வெடிச்சு போயிருமோ?
இருமா இருமா, ஏ இரு வர்றேன். ஏன் தொட்டா என்ன?
தொட்ட பிடிக்காதயா?
நான் ஆம்பளை, ஆம்பளை பொம்பளைய தொடருமா?
நான் ஆம்பளை தொடு தொடுவியா நீ? பொம்பளை தொடனு அப்புறம் என்ன புல்ற தொட தொட முடியும்?
ஆமா நீ பொம்பளை தானே நீ?
ஏன் பொம்பளை எதுக்கா என்ன பண்ற?
அப்புறம் ஒன்னே தொடாம நொப்பத்தா போய் அமைக்கிட்டு கிடக்க முடியாது.
ஏன் உங்க அப்பா தப்ப நீ தொடுவேன், எனக்கு அவசியமா?
அப்படிலாம் கிடையாதுமா. இன்னைக்கு இங்க வாரு, இன்னைக்கு நான் தொடுவேன், என்ன வேணாலும் செய்வேன். விடிகிற வரைக்கும் எனக்கு அட்வான்ஸ், உன்னை என்ன வேணாலும் செய்யலாம்னு.
அஞ்சு மணி வரைக்கும் தான் உனக்கு எனக்கு அட்வான்ஸ். அஞ்சு மணிக்கு மேல யாருக்கும் அட்வான்ஸ் கிடையாது.
அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு மேல வேற ரூட்டை இது பண்ணிடுவோம் நாங்க.
அது எல்லாருக்குமே தெரியும் தம்பி.
ஐநூறு ரூபாய்க்கு வண்டி வாடகைக்கு எடுத்துருவோம்.
பாதுகாப்புல இருக்காது.
ஏய்யா ஓம்பாதி அப்படியா? சரி விடு, எட்டு அஞ்சு மணி வரைக்கும் நான் போட்டு இது பண்ணிக்கிறேன்.
ஆமா, அவர் மேல நான் கீழே.
சரி யாரை எப்படியா பண்ணிட்டு போங்க. ஆனா பரவாயில்ல, ஆனா நீ அதிகமா பேசுறேன்னு நினைக்கிறேன்.
என்ன பரவாயில்ல? ஏன் அதிகமா பேசுற ஆம்பளை நீனு?
யாரு நானா?
நீனு ஏன் நீங்க என்ன தெரியும்?
நீ என்னதான் தெரியும் எப்படி என்னமோ வந்ததுல இருந்து அப்படிங்கிறா இப்படிங்கிறா என்னமோ இது வரை முடியா நீ கொஞ்சம் போன ஓட்டல இன்னைக்கு புதுக்கோட்டை வரைக்கும் நீ நடந்து ஓடுவா பாத்துக்க.
ஏன் நீங்க பெரிய பூலா தேவன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நீ போடுற வாட்டில உன் தொண்டிக்கு பொட்டி வீட்டு போய் பொடியா போயிட்டே இருக்க போற பாத்துக்க.
ஓங்கி அடிச்சா முப்பத்தாறு பூனை விட்டு போவான் பாத்துக்க.
ஏ போட்டா வந்து ஒரு ரெண்டை தெரிச்சு போயிருவான் மணிக்க.
ஒரு ஆள் ரெண்டா தைச்சு போமா.
ஆமா, உன் அப்ப இருக்குதே.
யாருக்கு? எனக்கா எங்களுக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆகுமா?
ஆமா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு.
அப்ப விட ரெண்டுமே ஒரே இதுதான் போல் இருக்கு.
ஏ உனக்கு எனக்கு தலைக்கே இருக்கு.
ஓம்பிட்டு போச்சு ஏம்பிட்டு போச்சு ரெண்டு பேரும் ஊர்ல சொல்லி நம்மளே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க.
ஏ ஓ ஓ லட்சத்துக்கு நீ சொல்ற?
ஏய் டேய், என்ன சொல்றீங்க? ஓமுட்டு
இங்க வேமா ஓ லட்சம் தான் நீ சொல்ற, பரவாயில்ல.
ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் லட்சத்தையும் காலைல ஊர்ல இருந்து காரிக்கிட்டு நம்மள துப்பி போடாமே.
எது இப்படிலாம் காட்டிட்டு போக வந்திருக்கியா நீனு?
அதனால வந்து யாரு யார் நானா?
நீ காட்டுறியா? நீ காட்டுறியா?
நான் கிடையாதுமா.
ஆம்பளை மாதிரி பேசியா மாட்டேன்.
நான் எப்பவுமே பொம்பளைக்கு மரியாதை பேசுவேன்.
நான் என்னைக்குமே ஆணுக்கு மரியாதை சாணுக்கு மரியாதை பேசுறவன்.
நீ இவ்வளவு பேசி உன் மேல ஏன் எனக்கு கோவம் தெரியுமா?
ஏன்
உன்னை பார்க்கையில எங்க அம்மா மாதிரியே தெரியும் தெரியுமா?
நீனும் இவ்வளவு பேசுறீங்க, ஏன் உன் மேல கோவப்படுற தெரியுமா? என் கூட பிறந்த அண்ணன் மாதிரியே இருக்கீங்க.
அண்ணனா எனக்கு பிடிக்காத வார்த்தை அந்த அண்ணன்.
ஆமாங்க. எனக்கு
நான் அம்மான்னு சொல்றேன், நீ அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் பெத்த மகனே வாங்கயா என் ராசா, பால் குடிக்கிற வாயா பாரியா, குடிச்சு குடிச்சு உனக்கு பெருசா போச்சு.
அம்மா அம்மா ஏன் எங்க அம்மா கிட்ட அடிக்கடி நான் அதுதான் சாப்பிடுவேன்.
எதுல
ஆனா உங்ககிட்ட சாப்பிட்டாலும் அப்படியே கிழுக்கிழுன்னு தான் இருக்கும் போல இருக்கு.
உன் வாயில வச்சுட்டு அப்படியே கொல்லாது வாருங்க.
அப்படியே இங்க நிப்பாட்டு, அதிகமா பேசாதேன்னு சொல்லிவிட்டேன்.
ஏய், அதுக்கு மேல நீ பேசாத, உன் பேச்ச நிப்பாட்டியா நீ?
இருவர்ல நீ பருப்பா நீ இப்ப நான் செய்யல, நீ செஞ்சு விடுறியா?
ஏன் நீ பெரிய வெண்ண என்ன செய்யற நீ?
நீ ஆம்பளை எதை வேணாலும் செய்வோமா?
நான் பொம்பளை எதுனாலும் செய்வேன்றேன்.
கிழிச்சு விடுவேன் அப்படியே. நீ சிவன் தான் பெருசுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே ரெண்டா நீ மகந்துட வாரு. எனக்கு சக்தி தான் பெருசுன்னு இருக்கேன்.
உன் சட்டி சிறுசுன்னு எனக்கு தெரியும்.
ஏன் அளவு உனக்கு எப்படி தெரியும்?
ஜட்டியா
நேற்று நாய் தூக்கிட்டு வந்துச்சு பார்த்தேன்.
இல்ல கேட்கிறேன்.
நான் சொல்றேன் சிவன் பெருசுன்னு சொன்னேன்.
நான் சொல்ற சக்தி பொம்பளை தான் மேல, எனக்கு தெரியும் மேல.
ஆம்பளை தான் மேல, நான் தான் மேல. என்ன இங்க ஊர்ல பிரட்டி விட்டாங்களோ எல்லாத்தையும்.
ஏன் உங்க வீட்டுல பரட்டி விட்டு அடிக்கிறாங்களோ?
நீங்க மேல இருந்தாலும் அப்படியே கிழுக்கிழுந்தா இருக்க முடியும்.
நீ எத்தனை வருஷத்துக்கு தான் மேல இருந்து எங்களை பாடாப்படுத்துவ?
இருமா மொத்தத்துல மொத்தத்துல சொல்றேன், ஆம்பளைக்கு பணிஞ்சு நடந்தாயா நீ வாழ்க்கையில நல்லா இருப்ப.
இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல நாங்க மேல. நீ பொம்பளைக்கு ஆம்பளை பணிஞ்சு நடந்தா உன் வாழ்க்கை முன்னேறுமியா?
உங்களை எல்லாம் காலம் பூரா தூக்கி வச்சு காப்பாத்துறது மாதிரி ஆம்பளைமா
யாரு ஒன்னெல்லாம் சுமந்து சுமந்து நாங்கெல்லாம் செத்து செய்மான்னு போயவங்க வீட்டுக்குள்ள, அதெல்லாம் பொம்பளையா?
பாருங்க. சுமந்து சுமந்தா யார சுமக்கிறா நீ?
ஆமா உங்கள் ஐயா.
என்ன நீ சுமந்தியா?
ஆமா.
சத்தியமா?
ஏ உன்னை மாதிரி ஒரு புள்ளைய நல்லா சுமந்தோம்ல.
புள்ளைய சுமக்கிறா இல்ல? அந்த புள்ளைய சுமக்கிறதுக்கு யாரு காரணம்?
ஆமா. யாரு?
யாரு நொப்பானா நொப்பானான்னு கேட்கிறேன்.
நீனாக்காரனா? நீனாக்காரனா?
என்ன மாதிரி ஒரு ஆம்பளைமா?
எது ஆம்பளை?
என்ன மாதிரி ஒரு ஆம்பளைனாலதான் நீ ஒரு தாயாகிற.
அதெல்லாம் அந்த கிழமை ஆம்பளை காரணமா இருந்தது. இப்பெல்லாம் ஆம்பளை கிடையாது. ஆஸ்பத்திரி பேர் ஊசியை பட்டா பத்து பதினஞ்சு பேர் குழந்தை பிறக்குது. வெளிநாடுகள் எல்லாம் அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆஸ்பத்திரியில போய் ஊசி போட்டா உங்களுக்கு புள்ள பிறக்குதோ?
ஊசி போடணும். ஆமா.
எந்த ஆஸ்பத்திரியில போடுறாங்க?
ஏ ஆஸ்பத்திரி எந்த ஆஸ்பத்திரி பேர் சொல்லிதான்
எந்த ஆஸ்பத்திரியில உனக்கு போடுறாங்க?
மாட்டாசுபத்திரி.
தெரியுமியா?
இருமா, இப்ப ஆஸ்பத்திரியில ஊசி போட்டா நீ குழந்தை பிறக்குன்னு சொன்னாயில, உனக்கு எந்த ஆஸ்பத்திரியில போடுறாங்கன்னு கேட்கிறேன்.
ஆமா. பொம்பளை ஆஸ்பத்திரியில.
சரி, எதுல போடுறாங்க? ஊசி போட்டா குழந்தை பிறக்குது, என்ன மருந்து வச்சு போடுறாங்க அப்படின்னு ஒரு மருந்தா இருக்கு.
ஆமா. புள்ள மருந்து. ஆமா.
ஏண்டா நம்ம எத்தனை மருந்தா கேள்விப்பட்டிருக்கோம்.
புள்ளைக்கு போடுற மருந்தியா? புள்ள மருந்து தெரியுமாயா?
காய்ச்சலுக்கு போடுற மருந்து, வயிற்று வலிக்கு போடுற மருந்து, புள்ள மருந்துன்னு உனக்கு எங்க போடுறாங்க?
மருந்து ஏ வெளிநாடு நிறைய போடுறாங்க.
பொடி இழிச்சாச்சிருக்கு.
போடா இழிச்சா பையல.
ஊசி ஓட்டா புள்ள உனக்கு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, கிடையாது. அங்க போடுற மருந்து யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
உன்ன மாதிரி அடங்காப்பட அறிக்கை மாதிரி ஆளுகிட்ட வாங்கி கொண்டு ஊசியில வச்சு தள்ளுறாங்க.
ஏ அடங்கப்படாது. யாரடா பார்த்து கிறுக்கு பையல.
உன்னை உன்னை தானே சொல்ற லூசு உண்டு.
ஏன்னா போட இழிச்சா பையல.
சரி விடு, ரெண்டு பேரும் மரியாதை நம்மளே கத்துக்கிற கூடாது.
ஆமா.
ஆமா, ஆம்பளை பேசினா நீ என்ன இப்படி ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் நீ பொம்பளை பேசுற, நீ தான் ஏத்து பேசிருக்க.
நீ பொம்பளைக்கு மரியாதை கொடுக்காத பொம்பளை ஏற்பா இருக்கு இன்னைக்கு.
ஏன் நீ என்ன பொம்பளைக்கு மரியாதை கொடுத்தா ஆம்பளை எப்படி எவ்வளவு?
பொம்பளை எல்லாம் கையில எடுத்து கும்பிடணும். அப்படி இருக்கிறது கை தட்டி கும்பிடுற மாதிரி பேசாது.
யாரு ஒன்னையும் பார்த்தா ஆம்பளை பார்த்தா கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கும். உனக்கு கை தட்டி அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
யாரு நான் அப்படி பேசுறேன்னா இதுக்கு பேர் என்னம்மா?
ஆமா, எது பாவாடை சட்டை.
அது என்னது? பாவாடை சட்டை.
ஆமா.
உன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட, உன் கங்கை சவத்துல கழுதையை விட்டு முட்டை விட, பாவ அதை கீழே ஒரு தூக்கிக்கிட்டே நிக்காது. எனக்கு
ஓ ஏன் ஜங்கு ஜனத்துல நாயை விட்டு கடிக்க விட்டா ஓ சேன கொட்டாயில எதை விட்டு கடிக்க விடுவேன்?
இருமா, அடிக்கடி பாவாடையை தூக்காத ஆம்பளைக்கு முன்னாடி எனக்கு நோக்க வர்ற மாதிரியே இருக்கு.
யாரு
ஆமா, அப்ப உள்ள பொம்பளை எல்லாம் எப்படியா இருந்தாங்க? இந்த மாதிரி தான் புண்ணியவதி உட்காந்துருக்க வச்சியா பதினாம் முளை அப்படியே சைஸ்ல பதினாம் முளை சீலையை கட்டி ஐம்பதாயிரம் சைஸ்ல பொட்டை வச்சு அப்படியே தலையில பூ வச்சு அந்த உட்காந்துருக்க வச்சியா அப்படியே கையெடுத்து.
பன்னெண்டு முழண்டாப்பா.
இப்ப மாத்திட்டாங்க, உங்களுக்கு பேசாம இருறா. அப்படியே கையெடுத்து கும்பிடு போடுறதுக்கு பாத்தியா எப்படி புண்ணியவதி உட்காந்துருக்குன்னு. நீ தான் வந்திருக்க உன் நாகரிகத்துல இதை விட்டு ஈயத்தை கட்டிக்கிட்டு ஊட்ட இப்போ ஒண்ணு வந்திருக்கிறா. அதுக்கு பேர் என்ன? சுடிதாரு.
சுடிதார். அதுக்கு மேல ஒரு துப்பட்டா.
சுடிதாரு. இன்னொரு அதுல காரிக்கிட்டு துப்பட்டா துப்பட்டா ஒரு இன்னொரு போனாலும் அது என்ன நைட்டி.
சொல்லியா சொல்லியா?
நைட்டி நைட்டுக்கு போட்டா நைட்டி, பகல்ல போட்டா அதுக்கு பேர் என்ன?
ஏ யாரு நீனா வச்சுக்கிறியா?
பகட்டியா? அது கேக்குறேன் கேக்குறேன்.
இல்ல நீனா வச்சுக்கிறியா?
நைட்டி நைட்டி ஒரு நைட்டி ஆம்பளை ஒரு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு மேல ஒரு பருதா மாதிரி தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு மான மரியாதை காப்பாத்தான் முன்னேற துப்பட்டாயா?
சொல்லு சொல்லு.
தலவாணிக்கு உர மாட்டினேன்.
இவ்வளவு தூக்கி போட்டுக்கிட்டு சில பேர் தூக்கி சரி இதுல இப்படி போட்டுக்கிறது, சில பேர் தூக்கி இப்படி கட்டிக்கிறாங்க. போட்டுக்கிட்டு ஒரு செருப்பு ஒண்ணு வந்திருக்கு
ஐஸ்கிரீம்ஸ்.
ஐ கீல்ஸ்
ஐகேஸ். ஆனா போட்ட உடனே குண்டி இங்க கலப்பிக்கிறேன், குதிரை குண்டிய தூக்குற மாதிரி
குதிரை குண்டிய தூக்கணும்.
நீ ஏன் பேக்கு பாக்குறிய?
அப்படியே தூக்கிக்கிட்டு காலையில பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நடந்து வருது. அப்படியே பின்னாடி ஒரு இருபது நாய் வருது காசு தூக்கிட்டு. ஓ நாகரிகத்துல அதை செஞ்சு வேலை கட்டுற கேக்குறேன்.
ஏ ஓ லட்சணத்தை கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டியா தம்பி?
ஏன் என்ன பேசுமா பேசு.
தொண்டி தம்பி தள்ளி நின்னியா? ஏ நீ என்ன பாவாடை பாக்குற?
ஏண்டா என்னதாண்டா அந்த புள்ளைய போட்டு வெண்ணெய் எடுக்கிறிய? போங்கடா போய் ஆல்ரவுண்டர் உட்கார்ந்து தொலைடா, இழுச்சா போயிட.
சிவானே, அது வரை உன்னை பாராட்டுறேன்.
ஐயோ அப்பா நல்லா இருப்பாயிடா. காலையில அஞ்சு மணிக்கு வேணா கூட்டிட்டு போடா.
இரியா, நீ இவ்வளவு பொம்பளைய பத்தி இவ்வளவு பேசிட்டியல்ல?
பேசு.
உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் தாய் குளம், வந்து நிக்கிறது பாருங்க நாய் குளம் மாதிரி.
அம்மா
இதுக்கு பேரு பேண்ட் சட்டை.
பேசுமா.
எங்க ஐயா உட்கார்ந்து இருக்காரு பாருங்க, எப்படி அவர் வயசுல அவருக்கு மட்டும் டவுசருக்கு மட்டும் அஞ்சு மீட்டர் துணி வேணும்.
ஆத்தாடி அஞ்சு மீட்டர்.
எத்தனை மீட்டரு? அஞ்சு மீட்டரு. அவருக்கு ஒண்ணு ஒண்ணு என் அம்மா நடியில இருக்கும்.
இதே வேலையத்தான் தெரிவியோ நீ.
உனக்கு இருக்கா? நான் கேட்கிறேன் என்ன?
இருமா, எதை எதை கேட்கிற? அவருக்கு பெருசா வச்சிருக்காரு, எனக்கு என் சைஸுக்கு தக்கன வச்சிருக்கு.
ஏய் அது மாதிரிதான் எல்லாருக்கும்.
ம்
பொம்பளை போடுறது எதுக்காக போடுறோம்?
ஏன்
உன்னை மாதிரி ஆம்பளைய பாக்குறதுனால நாங்க போடுறோம்.
அடேங்க அப்பா.
இரியா, அவருக்கு அஞ்சு மீட்டர் துணி வேணும்.
ம்
ஆனா இப்ப உனக்கு அன்றாயிரக்கு எத்தனை மீட்டர் துணி வேணும்? ஒரு சான் தான். ஒரு சானோட உன் ஜோலி முடிஞ்சுச்சு.
ம்
என்ன அந்த காலத்துல வேட்டி சட்டை கட்டினாங்க.
ம்
எட்டு மலை வேட்டி கட்டி எஜமான மாதிரி துண்டை திருப்பி போட்டு நெத்தியில ஒரு பட்டை அடிச்சு குங்குமத்தை வச்சு ஐயா நடந்து வரையில கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும்.
ம் அடடே
இப்ப நீளம் போடுற ஜீன்ஸ் பேண்டாம், அதுக்கு பேர் ஜீன்ஸ் பேண்டாங்க. அதுல பாக்கெட் இல்லாத இடமே பாவம் செஞ்ச இடம். முன்னாடி ரெண்டு பாக்கெட்டு, சைட்ல ரெண்டு பாக்கெட்டு, பின்னாடி ரெண்டு பாக்கெட்டு, கோழி மாதிரி உங்களுக்கு பாக்கெட் தான்.
முழங்கால கீழே ரெண்டு பாக்கெட்டு.
நடுக்கொண்டு ஒரு தையல், அந்த தையலை வெட்டி விட்டுன்னு வச்சுக்க, நீ பொம்பளை பாவாடை கட்டினதுக்கு அர்த்தம் நீலாம். நீ பேசுறது வளது ஐஸ்.
இருமா, ஏ இரு வர்றேன்.
ஏ இருயா,
நீ ரொம்ப அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்க. அது என்ன கேட்டா பண்ணிக்கு லூஸ் பிட்டிங்க.
இல்ல
நாங்க நீங்க அப்பெல்லாம் போட்டவங்கன்னா வேட்டி சட்டை கட்டினாங்க.
ஆமா
அப்பெல்லாம் அப்ப வேட்டியை கட்டி பட்டை அடிச்சிருந்தாங்க.
ஆமா, எதுக்காக
ஏன் பட்டை அடிச்சாங்க? அப்பெல்லாம் ஒயின் ஷாப்பு கிடையாது, பட்டை அடிச்சாங்க.
இப்ப
இப்பெல்லாம் ஒயின் ஷாப்பு இருக்கு, நாங்க கோட்டில் அடிக்கிறோம்.
யார் குடியார பையில உனக்கு சொன்னேன் கேட்டு கேட்டாடு ஃபுல் போய் அங்கிட்டு பேசுற இரியா.
பிளாட்டி கண்ட்ரி புருட்டு பேசு பேசுமா, ரொம்ப பேசுற. அப்ப உள்ள ஆளுகளுக்கு கூட்டி நீளம் இருந்துச்சா உரம் போட்டு வளர்த்துருப்பாங்க.
என்னது என்னது
ஓட்டுறது நாங்க உள்ள வச்சு தான் செய்ய முடியும்.
ஏன் உனக்கு உனக்கு தான் உரம் போட்டாலும் ஏறது இல்லை. ஏன் அது அப்படியே தங்கு போடுதானே எனக்கு எனக்குன்னு நான் என்ன சொன்னேன் அவருக்கு பெருசுன்னு?
ஆமா
ஒவ்வொரு பக்கத்து மீசிய சொன்ன பெருசுன்னு. உனக்கு மீச பெருசா இருக்கு ஐயா?
வாங்க, இந்த துண்டை போடுறது எவ்வளவு நேரம் தான் போடுவீங்க? மணியே ஒரு மணி ஆகும்.
சரத்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை போர்த்திய அம்பேத்கர் இலங்கை நட்பு நிறுவனத்துக்கு நன்றி நன்றி.
விடக்கூடாது.
போட்டுக்கிட்டே இருக்கணும்.
துண்டு போட்டுக்கிட்டே விடியிற வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்பிய உள்ள இருக்கு. மணி பன்னிரெண்டு மணி ஆகி போயிடுச்சு. பரவாயில்ல, சரி பரவாயில்லம்மா, நல்லா பேசுற.
சரி, நான் வியாபாரம் பண்றேன், சொல்லவா?
என்ன செய்யற நீ? வியாபாரம் வியாபாரத்தை சொல்லு பார்க்கலாம். சொல்லுமா.
அப்படிங்க.
எவன்?
சுதி சுதி சுதி.
சரி சரி,
அண்ணே மல்கோவா,
யார போட்டுக்கிட்டு
ஐத்தா மல்கோவா,
அம்மா மல்கோவா,
மாமா மல்கோவா. ஏன் உனக்கு பிடிக்காதா?
சொல்லுமா, எப்பதாம்மா சொல்வேன்? என்ன மாமா மல்கோவா அண்ணே மல்கோவான்னு எலுமிச்சை பழத்தை கொண்டாந்து வச்சுக்கிட்டு பேசு.
என் சௌகரியத்தை தான் நான் சொல்லுவேன். ஏ எதோ எலுமிச்சம்பழம் புடிச்சு பாரியா.
சொல்லு.
ஒரு செக்கச்ச வந்த பழம் இது தேனாட்ட இனிக்கும் பழம்,
வந்தவளோ இது தானே இடிக்கு மேலோ
இது எல்லாரும் வாங்கும் பழம், இந்த எனக்குன்னு பிரித்த பழம்.
பாப்பா
எத்தனையோ பேருக்கிட்ட மல்கோவா பாத்தியா, எடுத்து பார்த்த பழத்துல இம்மாச்சு பாத்தியா,
எத்தனை எடுத்து பார்த்து மத்தில மாட்டேன் பாத்தியா
கேட்க அடக்கமா
ஓ வாய வைக்க மாட்டோமா இருக்குது.
உனக்கிட்ட இலை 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 இருக்குது. மல்கோவா மாம்பழம்
மல்கோவா. நான் யார் தெரியுமா? நீ மல்கோவா வியாபாரம் பாக்குற, நான் வந்து வாழைப்பழம் வியாபாரம் பாக்குறேன்.
வாழைப்பழம்.
எஸ், மல்கோவா பழத்துல எத்தனை விதம் இருக்கு?
எஸ். எப்படி எத்தனை விதம்?
எத்தனை விதம் இருக்குன்னு கேட்டேன். ஒரே விதம் தான் மல்கோவா மாம்பழம்.
எப்படி? ஆமா, காசரட்டு மல்கோவா.
அதுல பார்த்திருக்கோம். ஆனா நம்ம பழத்துல இருமா பழங்கிறது. ஆனா ஏன் பழத்துல பல வகை இருக்கு.
எப்படி?
வாழைப்பழம் பார்த்திருக்கியா நீ?
இல்லைங்க,
பொட்டி கடையில முன்னாடி தொங்க போட்டிருப்பாங்க இந்த பொட்டி நிலத்துல. அதுக்கு பேர் பூவம்பழம். தம்பி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
அதுதான் சிப்ப மூட சொன்னீங்க.
சரியா?
சிரிக்கிறத பார்த்தா அதே மாதிரியா இருக்கு.
இன்னொரு பழம் பார்த்திருக்கியா? அதே பொட்டி கடையில இப்படி திரும்பிக்கிட்டு கிடக்கு.
அது என்ன திரும்பிக்கிட்டு கிடக்கு?
அதுக்கு பேரு கொம்பேரி முக்கியம். ஆ ஹார்மோனியம் அலையேசி வச்சிருக்கேன். இன்னொரு பழம் பார்த்தா இப்படி திரும்பிக்கிட்டு இருக்கு. அது மிருதங்கார வச்சிருக்காரு. அதுக்கு பேரு இருதலமுனி. ரெண்டு பக்கமே படம் எடுக்கும். ஆனா ஆல்ரவுண்டுக்காரன் ஒரு பழம் வச்சிருக்கேன், ஊது சொல்லிட்டேன், டபக்குன்னு போகும், பொசுக்குன்னு உள்ள போயிடும். அப்படி ஒரு பழம். ஆனா தாளக்காரர் ஒரு பழம் வச்சிருக்காரு. வச்சிருந்து என்ன செய்ய, மாடு மிதிச்சு முப்பது வருஷம் ஆகுது. ஊருக்கு ஊரு தூக்கிக்கிட்டு தான் தின்னாரு.
வயசு என்ன?
ஆனா நம்மட்டு பழம் அப்படி இல்லம்மா, நம்மட்டு பழம் அப்படி கிடையாது.
நிக்க மாட்டேங்குது போல.
எப்படி
நம்ம நல்ல வம்பு படம் எடுத்துச்சுன்னு வச்சுக்க, ஒரு மணி நேரத்துக்கு ஆடிட்டா அப்படியே நிக்கி.
முகரைய பாருங்க, அது மாதிரியே இருக்கு.
விஷம் கக்காம விடாது.
ஆமா ஆமா, நீ தான் வந்து பாத்துக்கிட்டு இருக்க இழுச்சா பையல. இப்ப ஏன் பழத்தை நான் எடுத்து சொல்றேன்டா. அம்மா வாழைப்பழம், அம்மா வாழைப்பழங்கிற வாழா போலாம் இல்ல, வாழைப்பழம்.
அம்மா வாழ போகலாம். வாழைப்பழம்.
அம்மா வாழைப்பழம்.
அம்மா வாயில பழமா இருக்கு.
ஏமா வாயில போல ஏன் நீ வேற?
ஆமா வாயில போனா நீ முட்டி இழுத்துக்கிற இழுச்சா பழம் வாழைப்பழம்டா. சொல்லு. வா லை பா லா இம் வாழைப்பழம்.
வா லை ப ல இம் பயபயம்.
வாங்க வாழைப்பழம்.
நீ எந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச?
இது செக்க சமந்த பழம், இது தேனாக எனக்கு பழம்,
செக்கச்ச வந்த பழம் இது தேனட்டை இருக்கு பழம்.
இது எல்லோரும் வாங்கு பழம், இது எனக்கு பிறந்த பழம். நீ எத்தனை
இது எல்லாரும் வாங்க பழம். இது எனக்கு பிறந்த பழம்.
நீ எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? எட்டு மாதம் ஜெயில நீ பாத்தியா பாத்தியா?
எத்தனை பேட்டுக்கிட்ட பழ பழம் பத்தியா எத்து பார்த்த பண்ணி
இப்போ உன் படத்தை காட்ட சொன்ன இங்க ஏண்டா என் படத்துக்கே வேலை இல்லாம கிடக்கு, நீ வேற தூக்கி தூக்கி காட்டுற. எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? எட்டு மாதம் ஜெயில நீ அம்மா ஜெயிச்சு பாத்தியா? கைக்கு அடக்கம்மா
கைக்கு அடங்குமா உன் வாய வைக்க வாட்டமா
அம்மா வாரம்மா, என் பழத்தை வாங்கி கையில வச்சு உருட்டி தள்ளி தள்ளி பாருமா. நான் தலைவர் பண்ணுவேன். நான் ஆடி வைப்பேன், பாடி வைப்பேன், ஓடி வைப்பேன், உட்கார்ந்து வைப்பேன், படுத்து வைப்பேன்.
நான் தான் பண்ணுவேன். நானும் ஆட்டம் ஆடிப்பேன், பாட்டு பாடி பாட்டு ஆடி உட்காந்துருப்பேன், படுத்திருப்பேன்.
கஷ்டமாவா படுத்து வைப்போமா?
இதுல வியாபாரத்துல
பாவத்துல எதை செஞ்சாலும் செய்வேன்.
செய்வேன்.
நல்ல பிள்ளையம்மா. ஆனா நான் எத்தனை பேரை பார்த்திருக்கேன், ஒன்னா மாதிரி ஒரு ஒன்னா நம்பரு நல்ல பிள்ளை,
இதுல
பொறுக்கி
நல்ல பிள்ளைய பாக்கலடா, அருமையான பிள்ளை. அதனால எப்படி தெரியுமா? அடி அடி மாப்பிள்ளை வைக்க வந்து அம்மா ஓ படத்தை தான் நீ சும்மா.
மாமன் வைக்கிறது அம்மா உன் பார்த்தா சும்மா.
அடி மாப்பிள்ளை வைக்க வந்து அம்மா உன் படத்தை தான் நீ சும்மா.
ஏண்டா மிருதங்கடையில வச்சு வந்து குத்துறேன்.
அதுக்கு தான் பசுமாட்டை அடிக்காதேன்னு சொல்றேன். ஒரு அடிக்கு மிருதங்க பத்தாயிரம் ரூபாய் மிருதங்கத்தை கீழே விட்டு விட்டு வச்சுங்க. பரவாயில்ல பரவாயில்ல அப்பா மன்னிச்சுடு, இந்த புள்ளையாக்குன்னு ஓ மேல வந்து ஏறிட்டேன். ஆனா நீ நல்லா கம்பெனி கொடுக்கிறேன், பரவாயில்ல. கொஞ்சம் வயசு குமரி புள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்கையிலே.
கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்லை.
நீ கொஞ்சம் வயசு கொஞ்சம் வயசு கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்கையிலே. அஞ்சு வயசு சின்ன புள்ளை உனக்கு அச்சோ நானும் எதுவும் இல்லை.
அச்சம் நானும் எதுவும் இல்லை.
Left right left right, நேர்குத்து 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 நேர்குத்து.
ஏண்டா என்ன மாடு சென்னைக்கு மாதிரி அலையுது?
ஏய் கொண்டோட உன்னை ஆமணிக்கு.
கெட்டாரு
ஒட்ட மாட்டேங்குதாடா. அடி மாறி மேல மாறி வச்சு மாறளவு சண்டை வச்சு விளக்க மாதிரி பிஞ்சோ பிஞ்சு.
அப்படி போடு சித்தப்பு.
யாரு சித்தப்பு? அடி எட்டி எட்டி பாக்குறீங்க எனக்கு பொண்டாட்டி நீ தாண்டி
ஆயா ஆயா ஆயோ.
நீ தாண்டி
காத்திருந்த மூலி உன கட்டி வேண்டி தாலி,
அடி காதருந்த மூடி உடனே கட்ட போறேன் தாண்டி.
காத்திருந்த மூலி உன கட்டி வேண்டி தாலி.
ஏண்டா என்னதான் முடிவுல வந்திருக்க நீ?
என்னன்னே
அந்த புள்ளைய விட்டு ஏன் வாயில விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்டா?
அப்புறம் அந்த பிள்ளை விட்டுட்டு இங்கே ஏனே வர்ற?
நிமிஷம் முடிச்ச போனவனே. ஏமா நேரண்டி செய்ய மாட்டியா நீ?
ஏன் புட்டி நிக்கிறது தெரியல உனக்கு, பொட்டி இருக்கிறது தெரியலையோ?
நீ நாக்கு அங்கே ஓட்டி குத்திக்கிட்டு கிடக்கிறம்மா.
கேக்குறேன்.
அது நாட்ட காட்டுக்குள்ளே புள்ளே ரவுசு பண்ணணும் சின்ன புள்ளே.
ஆளில்லாத கட்டுக்குள்ள புள்ள லவுசு பண்ணும் சின்ன புள்ள.
அது நாட்ட காட்டுக்குள்ளே புள்ளே ரவுசு பண்ணணும் சின்ன புள்ளே. நேற்று எல்லாம் நாட்டாச்சு எனக்கு காலு ரெண்டு தொகுதடி காலு ரெண்டு தொகுதடி. ஏண்டா அது என்ன இருக்கிற ஆளுகளை பூரா வாங்க வாங்கனே கூப்பிடு.
ஏ நீ தான் கூப்பிட, நான் கூப்பிடல.
ஆமா கூப்பிட, நீ கூப்பிட.
ஏ நான் கையை ஆட்டி தான் காமிச்சேன்.
அடி வாங்கலையோ வாங்கலையோ ஓயாலோ இல்ல,
ஓயாலோ ஓயாலோ.
ஆயாளவா உங்க ஓயாளவையா?
டேய் ஓயாலோ இல்ல ஆயாலோ வாங்கலையோ.
சரி ஓயாலோ.
ஓ வாயில வைக்கிறேன்.
டேய் அது ஆயாலோட ஓயாலோ இல்லைடா.
சரிண்ணே சரி.
அண்ணன் நீங்க சொல்லுங்க கரெக்டா. வாங்கலையோ அட ஏன் வாங்கலையோ வாங்கலையோ ஓ நல்லா இருக்கு.
ஆயாலோ ஆயாலோ. உண்மையில நல்லா இருக்கும். அம்மா குனியாத குனியாத.
வாங்கலையோ அடி வாங்கலையோ வாங்கலையோ.
உட்கார்ந்து சிரிக்குதம்மா எந்த
பாப்பா பாப்பா இங்க உன்னை விடியிருக்கலாம் என்னமோ செய்ய போற, அதுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு இருந்தாலும் பரவாயில்ல.
அழகண்ணே மூடிக்கணும் மூடிக்கணும். ஏ
காலம் கடந்து போச்சு, பன்னெண்டரை மணிக்கு மேல ஆகி போச்சு.
ஆமா
அடுத்ததை வச்சுக்கிடுவோம். அழகா ஆடுற, அழகா பாடுறேன். What is your name?
அப்படின்னா
உள்ள ஜட்டி ஓட்டிருக்கேன்னு கேட்டேன்.
கலட்டி குடுமா.
காலையில காலை கொண்டு வாயா உனக்கு தான்.
அட ஏமாறி வேற. What is your பேர் என்ன கேட்டோமா?
என் பேரு மயில்.
எஸ் மயில்,
மயில்.
எஸ்ன்னா எஸ்ன்ற நோன்றா நோ.
குட் நேம். ஏன் என் பேர் என்ன தெரியுமா?
உங்க என்னங்க?
என் பேர் முருகன்.
ஆஹா, நான் கும்பிடுற முருகனாச்சே.
மயில். ஆமா, நீ கூட நான் ஏறுற மயில் மாதிரிமா.
அம்மா அப்படிங்களா?
உன் மேல நான் ஏறட்டுமா?
நல்லா புரிஞ்சுக்கிறேன்.
முருகனுக்கு எதிராக வாகனம் எரும மாடு மயில் வெண்ண.
எருமை கடை இப்ப மாத்திக்கிட்டாங்க அவருக்கு.
அதனால இந்த மயில் மேல நான் முருகேற போறேன். கட்டுனா உடத்தாம கட்டணு, கட்டலைன்னு வச்சுக்க,
இல்லைடா.
ஏய் ஏய், முருகனுக்கு பல நாம இருக்கு.
பேசாம ஏதாவது ஒண்ணு பண்ணி போடுறேன். ஏண்டா என்ன நாம
என்னன்னா பேர் கேட்டுக்கிறியா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் ஒண்ணு இருக்கு.
குத்து குத்து குமரப்பன், விருக்கி வேலப்பன், புடுங்கு பொன்னப்பன்.
ஆஹா, அடே அப்பா, அதனால இருந்தாலும் உன்னை பார்த்தவன எப்படி காதல் தெரியுமா சொல்லட்டுமா? கிச்சடி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பு வச்சு எடுத்து
செக்கடி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன் மாமா.
மானே உனக்காகத்தான் ஊஞ்சதல வேர்க்குதே, அடிமல்லு கட்ட பாக்குதே, பக்கம் பாப்பமா அடியே பந்தி வச்சு பசையும் தீக்கவா.
உச்சி மலை காட்டுல மச்சமுள்ள மாமனே பக்கம் வர பழகி பார்த்ததே.
கிச்சடி சம்பா அடிக்கி கிச்சடி சம்பா குத்தி எடுத்தேன், வச்ச குழம்பும் வச்சு எடுத்து வாங்கி நான் உனக்காகத்தான். மாக்கரும்பே பூங்கொழுந்தே மறிக்கொழுந்தே நாத்து தாங்கி கடி தழுவி கடி ஆளும் பூவின் காத்து. மாங்கரும்பே பூங்கொழுந்தே மறிக்கொழுந்தே நாத்து தாங்கி கடி தழுவி கடி தாழும் பூவின் காத்து. ஆத்திரத்தில் தொட்டு போட்டு சாத்திரத்தில் விட்டு போட்டு ஆசையில அங்க இங்கே படுதடி இந்த பிடிவாதமானே ஒரு கடிவாள போட்டு மலநாத்து தேட்டு உன்ன மடி மேல சாச்சு வெத்தலையே நான் வச்சுக்கவா மத்தையிலே மெதுவா சொல்லிக்கவா. சிக்கடி சம்பா மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன் உனக்காகத்தான்.
கொத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன் மாமா.